வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
என்னடா இது பெருமாளுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி திருப்பதியில் லட்டுல நடந்த அந்த ஒரு சம்பவம். இப்போ அதுக்கு பிறகு ஹெச் ராஜா அவர்கள் ரொம்ப கொந்தளிச்சிருக்காப்புல. கிறிஸ்தவ மதவெறி பிடிச்சவங்க தான் ஜெகன்மோகன் குடும்பமே. அவங்க அப்பாவே பார்த்தீங்கன்னா 7 மலை அன்னைக்கு 7 மலை சொந்தம் இல்லை, அதில் 5 மலை எங்களுக்குன்னு சொன்னவர். அதனால தான் இவ்வளோ பெரிய அபச்சாரம் நடந்திருக்குன்னு அவர் பேசியிருக்காப்புல. இது வெளிப்படையாக டைரக்டாக ஒரு குடும்பம் காழ்ப்புணர்ச்சியோட பண்ணுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
இல்லை, இது ஒரு அரசியல் தான். அரசியலில் மோதிக்கிறாங்கலாம். ஆனால் அந்த நெய்யில் கலந்தவன் யார்? தமிழ்நாட்டு திண்டுக்கல்காரன் தானே. உங்கள் ஊர் இப்போ காரைக்குடியிலேருந்து திண்டுக்கலுக்கு பஸ்ஸெல்லாம் போகும். காரைக்குடி காரைக்குடி காரைக்குடின்னு கத்திட்டே இருப்பாங்க திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் போனீங்கன்னா. அதே மாதிரி காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேயும் திண்டுக்கல் திண்டுக்கல் கத்திட்டு இருப்பாங்க. உங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரன் தான் கலந்துருக்கான். அவனை போய் பிடிக்க வேண்டியதானே. அவன்கிட்ட லஞ்சத்தை வாங்கிவிட்டு அவன்கிட்ட காசை வாங்கி அவன் காசை கொடுத்து திருப்பதியில் ஒரு எல்லாரும் கொடுத்துட்டு 320 ரூபாய்க்கு நெய் கொடுக்குதுன்னா கேட்குறவன் கேனையினா இருந்தால் இது கேப்பையில் நெய் வெடியுதுன்ற கதையாக 320 ரூபாய்க்கு எப்படா நெய் தருவேன்றதை உங்கள் ஆளுங்க கேட்டிருக்கணும்ல. ஏன் கேட்கல? அந்த லட்டத்தானே உருட்டுனா போட்டு உருட்டு உருட்டு உருட்டுன்னு. அப்போ தெரியலையா பன்னி கொழுப்பு இருக்கா மாட்டு கொழுப்பு இருக்கான்னு? அவன் நக்கி பார்க்க முடியாது, ஏன்னா அவருக்கு தெரியாது. நீங்கள் ஒன்று ஒரு பொருளை, அதாவது இந்த இது இருக்குது பாருங்கள், சந்தானம் காமெடியில் அந்த ஒரு கூட ஒருவர் அவர் சொன்னார், காலில் சாணியை மிதிச்சிட்டேன், இல்லை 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 டக்குன்னு சாணி கிடந்துச்சு, ஐயோ என்னடா சாணி மாதிரி இருக்கேன்னு தொட்டு நக்கி பார்த்தா எருமைச்சாணி, நல்ல வேளை காலில் மிதிக்கலை அப்படின்ற கதையில் லட்டு உருட்டினவங்க நான் நக்கியாக பார்க்க முடியும். நக்கி பார்த்தாலும் அது எருமைச்சாணி, ஏற்கனவே நக்கினவங்க தான் இது எருமைச்சாணியாக தான் தெரியும். இப்போ அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாத ஆள், அவங்களுக்கு எப்படி தெரியும்? தின்னு பார்த்தா கூட அது நெய்யின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அது பன்னி நெய்யா மாட்டு நெய்யான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா மேலே நெய் ஊற்றி நெய் ஸ்மெல்லை தானே கொண்டு வந்திருக்கீங்க நீங்கள். அப்போ இங்கே யாரை பிடிக்கணும்? திண்டுக்கல்காரனெல்லாம் பிடிக்கணும். திண்டுக்கல்காரனை பிடிக்காமல் நீங்கள் போய் ஜெகன்மோகன் ரெட்டியை பாஞ்சுனா, ஜெகன்மோகன் ரெட்டி வந்து டெய்லி திருப்பதி போகிறேன்னா இப்போ நெய்யை வந்து கொண்டாந்து ஒரு தட்டில் கொடுங்கடான்னு நக்கி பார்த்துட்டா காலைல ஆஃபீஸ் போக முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. திருட்டு வேலையில் அவன் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படின்னா இவாளுக்கும் ஒரு பங்கு இருக்குது.
ஏன்னா தேவஸ்தானத்தில் லட்டு பிடிக்கிறதுக்கே வைஷ்ணவ பிராமணர்கள்னு தான் அவங்க ஆளே கேட்குறாங்க.
எடுப்பாங்க.
உருட்டுறதுக்கே அப்படின்னா இப்போ அதிகாரிகள் லெவலில் மேலே அப்படிங்கிறதெல்லாம்
இல்லை அதிகாரிகளாக இருப்பாங்க. உருட்டுறது பூரா அவங்க தானே உருட்டுவாங்க. எல்லா உலகத்தில் எல்லா உருட்டும் இவங்க தான் உருட்டுவாங்க. அதாவது முந்திரி பருப்பை புடைக்கிறது, நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும். கிறிஸ்மஸ் பழத்தை கழுவுறது, இது பூரா யாருன்னா யாரோ பெண்கள். ஏன் அது போய் இதில் சொருகாதா?
லட்டு பூந்தி ஒருத்தன் போடுவானா, நோகாமல் நோன்பு கொண்டாடுறதுன்னு வாங்க முஸ்லீமில். அதே மாதிரி இதில் வந்து என்னென்னா, லட்டு பூந்தி போடுறவன் ஒருத்தன், அவன் வேர்வையில் உட்காந்து அந்த கொதிக்கிற எண்ணெயில் போட்டு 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 வறுத்து எடுக்கணும். இன்னொருத்தன் அந்த வேகாத வெயிலில் ஃபேனை போட்டு புடச்சி முந்திரி பருப்பு தனியாக கடலைப்பருப்பு தனியாக பிரிக்கணும். இதெல்லாம் கஷ்டப்படுற வேலையெல்லாம் அங்கே படிப்பாங்கன்னா, கடைசியாக தட்டில் கொண்டு வந்து உருட்டுறதை மட்டும் நீங்கள் பண்ணுவாங்க. அதுதான் வெடி வச்ச மாதிரி இந்த பேஜரில் பாம்பு வச்சாங்க பாருங்க, அந்த மாதிரி லட்டுக்குள்ளே வந்து பன்னி நெய்யை வச்சுக்கிட்டாங்க. ஏடா நீங்கள் தான் உருட்டுவீங்களா, இரு பாரு உனக்கு என்ன வைக்கிறேன்னு சொல்லி நெய்யில் கலப்படம் பண்ணி மாட்டு கொழுப்பை உருட்ட விட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. அதையும் அவங்க தின்னு பார்த்துருப்பாங்க. அப்போ டெய்லி மாட்டு நெய்யவும் பன்னி நெய்யவும் சாப்பிட்ருக்காங்க சைவோன்ற பேரில்.
இல்லை, இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை சுத்தப்படுத்துறதுக்கு அல்லது தீட்டு கழிக்கிறதுக்கு நெட்டு இப்போ திங்கக்கிழமை ஒரு ஈவெண்ட் இருக்கு, அதை நாங்கள் ஒரு பூஜை பண்ணி ஹோமமெல்லாம் வளர்த்து அதிலேருந்து நாங்கள் மீண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவர்.
அப்போ தின்னது தின்னது தானே உள்ளுக்குள்ளே எப்படி ஹோமம் வளர்ப்பீங்க? இப்போ நீங்கள் திங்கிறீங்க லட்டை, பல நாள் தின்றுருப்பீங்க. அதெல்லாம் கிட்னி வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதை பண்ணி ரத்தமாகி ரத்தம் வந்து ஹார்ட்டுக்கு போய் ரத்தமாக கலந்துடுச்சு உங்களுக்கு. அந்த ரத்தத்தை பூரா வெளியே எப்படி எடுப்பீங்க? அதுக்கு எப்படி ஹோமம் பண்ணுவீங்க? தின்னதுக்கு எங்கே ஹோமம் பண்ணி எத்தனை பேருக்கு இந்த லட்டை கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க? எத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்க? அவனுக்கெல்லாம் ஹோமம் பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? எல்லாமே டுபாக்கூர் தாங்க. ஹோமம் பண்ணால் தீட்டு போயிடும்னா அப்போ நீ மாட்டுக்கறியை சாப்பிட்டு ஹோமம் பண்ணிக்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்கல்ல. இல்லை பன்னிக்கறியை சாப்பிடுவியா நீ? சாப்பிட்டு ஹோமம் பண்ணால் சரியாயிருமா? தின்னது தின்னுட்டே இல்லை, உன்னை ஏமாற்றிட்டான்ல, அப்போ அவன்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு தானே இதை பண்ணியிருக்கீங்க, அதை ஏன் நீங்கள் தட்டி நீங்கள் வாங்கலைன்னா நீங்கள் தட்டி கேட்டிருக்கணும்ல. ஸோ எதுவுமே செய்யாமல் அதையும் நீங்கள் தின்றுருக்கீங்க. இப்படி பல தவறுகளை செய்து விட்டு இதை போய் நம்ம என்னத்தை கணக்கில் சொல்ல முடியும்?
ஏன்னா ஜெகன்மோகன் என்ன சொல்கிறாரு, உள்ள தேவஸ்தானத்துக்குள்ளே நெய் போன பிறகு 3 லெவலில் செக் பாயிண்ட் வச்சு அவங்க பிரிக்கணும், அதை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பெல்லாம் இருக்குது. முதலமைச்சராக நானாக வாங்கி கொடுத்தேன், என் மேலே எதுக்கு இதை தூக்கி போடுறீங்க, நான் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கடிதம் எழுதுவேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அவர் இதில் வந்து மாட்டிக்கிட்டாரா இல்லை அவர்கிட்ட பொறுப்பை வைக்கணுமா முதல்ல?
இல்லை, ஜெகன்மோகன் ரெட்டியை கோர்த்து விட்டது வந்து சந்திரபாபு நாயுடு. அது காரணம் என்னென்னா, கடந்த காலத்தில் சம்மந்தம் எவனுக்கோ பிள்ளை பிறந்தால் அதுக்கும் சந்திரபாபு நாயுடு தான் காரணம்ன்ற ரேஞ்சுக்கு ரொம்ப கேவலமாக போனாலும் ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி ஒரு டுபாக்கூர் கேடுகட்ட அரசியல்வாதியை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு தேர்ட் ரேட்டாக இறங்கி மக்கள் மத்தியில் சந்திரபாபு நாயுடு பேரை கெடுக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணி ஒரு நகர், ஜப்பான் மாதிரி வரக்கூடிய ஒரு நகரே வரவிடாமல் அந்த மாநிலத்தை பின்னுக்கு தள்ளி தன்னோட சுயநலத்துக்காக பண்ண ஒரு கேடுகெட்ட அரசியல்வாதி தான் ஜெகன்மோகன். இப்போ ஜெகன்மோகன் மாட்டின உடனே ஜெகன்மோகனை அதே ஃபார்முலாவை வச்சு ஒழிச்சு கட்டணும்னு சந்திரபாபு நாயுடு சொல்கிறாரு. நெய்யுக்கும் இது இப்போ ரெட்டிக்கும் சம்மந்தம் இல்லைன்னா கூட அந்த நெய்யும் ரெட்டியும் கோர்த்து விடுறது தான் இப்போ சந்திரபாபு நாயுடுடைய தற்போதைய அரசியல். அதனால் நீ அப்படி தானே பண்ண, அப்போ இடத்த வாங்கி விற்கிறாருன்னு ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு தான் புதிய நகரத்தை உருவாக்குறாங்கன்னு போய் சொன்னேன். மக்களை, ஏழை மக்களை ஏமாற்றினேன், அது பிடுங்கிடுவாங்க, உங்களை தெருவில் விட்டுருவான்னு எதுக்கு சொன்ன நீ?
இடத்த பூரா பிடிங்கிருவாங்க மொத்தத்தையும்.
இப்போ அது மட்டும் உன் அரசியல் நீ பண்ணுவ, சந்திரபாபு நாயுடு பேசாமல் இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதனால் இவங்க எல்லாமே அழிக்கப்பட வேண்டியது தான். இது வந்து பொய்யோ உண்மையோ, ஆனால் பன்னி நெய்யும் மாட்டு கொழுப்பும் கலந்தது உண்மை. அதுக்கு ரெட்டிக்கும் சம்மந்தம் இருக்கான்றது தெரியலனா கூட இதில் ரெட்டி இழுக்கிறது. ஏன்னா நாசகார ரெட்டி வந்து ஒரு நகர் சிங்கப்பூர் மாதிரி ஒரு நகரை உருவாக்குவதற்கு சந்திரபாபு நாயுடு செஞ்ச அந்த பிளானையே பொய் புரட்டு பித்தலாட்டத்தின் மூலமாக, இல்லைன்னா அந்த நகர் மட்டும் வந்திருந்ததுன்னா இந்தியாவே டெவலப் ஆகிருக்கும். அதை பார்த்து பல ஸ்டேட் ஐயோ என்னடா ஆந்திரா சிங்கப்பூர் மாதிரி ஆயிடுச்சு, உண்மையிலே எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க சிங்கப்பூரா மாற்றவே மாற்றேன்னு, அவர் உண்மையிலே மாற்றிட்டாருன்னு சொல்லி பல மாநில அரசுகள் அதை தத்தெடுத்து அதே மாதிரி நகர்களை உருவாக்கியிருப்பாங்க.
ஒரு மாடல் எடுத்து
ஆமாம், அதை ஆமாம் ஒரு முன்னணியை எடுத்துக்கிட்டு அதை கெடுத்து நாசப்படுத்தியது இந்த ரெட்டி தான். சரியா? அப்போ ரெட்டி நாசப்படுத்தப்பட வேண்டிய ஆள், அரசியலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டிய ஆள்ன்றதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. எந்த ஆயுதத்தையாவது எடுத்து மண்டையை புழக்கிறதுன்றது சரிதான்றது தான் என்னுடைய கருத்து.
இல்லை. இப்போ இந்த 7 மலையும் கோயிலுக்கு சொந்தம் இல்லை, அது எங்களுக்கு சொந்தம்னு இதுக்கு முன்னாடி ராஜசேகர் ரெட்டி சொன்னார.
அதெல்லாம் ஒன்றுமே சொன்னது கிடையாது. என்ன ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அவங்க கிறிஸ்டின் தான் ஆக்சுவலாக. யார்?
ஜெகன்மோகன்
ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க குடும்பம், அவங்க அப்பா வந்து கிறிஸ்டின், சரியா? ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, சர்ச்சுக்கெல்லாம் போக மாட்டாங்க, கிறிஸ்டின். ஆனால் அவங்க மூதாதையர், அவங்க அப்பா மாறிட்டார். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க வந்த உடனே ஒரு பெரிய வேலை பண்ணிட்டாங்கன்னா, திருப்பதி மலை வந்து ஒரு புண்ணிய தலம், இந்துக்களின் புண்ணிய தலம். ஸோ அந்த மலைகளில் போய் இந்த லூசு பயல்கள்லாம் எழுதி போடுவாங்க, ஏசு வருகிறார், அது வர்றார், இது வர்றான்னு சைக்கோகள் அந்த மாதிரி எழுதி போட்டாங்க மலையில். அது பிரச்சனையாகி தான் அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி இந்த ஆள் கிறிஸ்டின் வந்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்புறம் எல்லாத்தையும் அழிச்சாங்க. அது வந்து பாதுகாக்கப்பட்ட இந்துக்களுக்கான பாரம்பரியமிக்க பகுதி, இதுக்குள்ளே எவனும் உள்ள மத மாற்றிகள் எவனும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி பெரிய ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கைலாம் எடுத்து மாற்றினாங்க. அது உண்மைதான். ஆனால் 7 மலையில் 5 மலை சொந்தம்லாம் அவங்க யாரும் சொல்லலை.
ஏன்னா ஹெச் ராஜா சொல்லிட்டு
அவனா லூஸா எச்சரா தான் சொல்லலாம்.
அவர் அதை சொல்லிட்டு நான் எதையுமே டேட்டா இல்லாமல் பேச மாட்டேன்.
நீ என்னைக்கு டேட்டா வச்சு என்ன டேட்டா வச்சிருக்க? 7 மலைன்னு என்ன டேட்டா இருக்குது? என்ன டேட்டா காட்டு பார்ப்போம். இந்த மாதிரி இருக்க அவர் பாவம். ஏன்னா அரசியலில் இந்த ஒரு 2 மாதத்துக்கு பிரபலமாகணும்ல ஆட்சி, எதையாவது அண்ணாமலை வர்றதுக்குள்ளே ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி தேடி எதையாவது பண்ணி ஆகணும். அதை நோக்கிய பயணமாக அவர் போயிட்டுருக்கார்.
ஏன்னா ஜெகன்மோகன் உள்ளபடியே அவர் கிறிஸ்தவராகவே இருந்தாலும் கூட பெரும்பான்மை மக்களுடைய மத நம்பிக்கையில கை வைக்கணும், அதை எடுத்து இன்டர்ன்ஸ்லாம் கலந்து விடுங்க அப்படிலாம் ஆபீஸா சொல்லிட போறது இல்லை.
அப்படி இல்லாமல் அப்படி பண்ண மாட்டாங்க. எல்லாம் கொள்ளை கூட்டம் தானே. உன் ஆட்சி சரியில்லைன்னா, இப்போ ஒரு இடத்துல கற்பழிப்பு நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா முதலமைச்சர் ஏன் ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்கன்னா, உன்னோட ஆட்சி சரியாக இருந்திருந்தால் அதிகாரிகள் சரியாக இருப்பான், அதிகாரி இருந்தால் காவல்துறை கரெக்டாக இருக்கும், காவல்துறை கரெக்டாக இருந்தால் தவறுகள் நடக்காதுன்றது தானே அந்த செயின் லிங்கில் தானே சொல்லுவாங்க. அக்கா ரெட்டி வந்து டெய்லி வந்து ஒரு வாளியை தூக்கிட்டு வந்து இந்த பனி கொழுப்பை தூக்கி அதில் ஊற்றுனா அப்படி கிடையாது.
இது வந்து வந்திருக்கு. அவங்க ஆட்சியில் அவங்க அதை இப்போ கண்காணிக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் ஆட்சியில் வந்து
தரமற்ற முறையில்.
முறையில் இருக்குன்றது நிரூபணமாயிருக்கு. ஸோ இது ஒரு அரசியல் தான். அரசியலாக்கி அந்த ஆளை அழிச்சு கட்டிட்டு பண்ணணுன்றது அரசியல் இதெல்லாம் சகஜம் தான். சந்திரபாபு நாயுடை ஒழிச்சு கட்டினதை ரெட்டி தான். ரெட்டியை இப்போ ஒழிச்சு கட்ட போகிறது சந்திரபாபு நாயுடு தான்.
இதில் ஒரு அரசியல் கணக்கு என்னன்னா, நாளை பின்ன ஜெகன்மோகன் கூட பிஜேபி கூட்டணி சேர முடியாத லெவலுக்கான ஒரு கணக்கும் இதில் இருக்கும்.
ஆமாம், இதில் வந்து சேர்ந்தா கூட பற்றியா பண்ணினே அல்ல, அதெல்லாம் பவுடர் அடித்து சேர்ந்துருவாங்க. இதே ஹெச் ராஜாவே அப்போ பிஜேபியோட சேர்ந்தா சொல்றார். அவங்க அப்பா தான் அப்படி சொன்னார், 5 மலை எங்களுக்கு சொந்தம்னு. ஆனால் ஜெகன்மோகன் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மீதி உள்ள பக்கத்தில் இருக்க 14 மலையும் கொண்டு வந்து திருப்பதியோட சேர்த்து விட்டவர் தான் அவர். அவர் வந்து ஒரு திராவிடர், திராவிட இனத்தை சேர்ந்தவர். நானும் ஒரு திராவிடன், மோடிஜியும் ஒரு திராவிடன்றதுனால அந்த பிடிப்பில் தான் அவர் வந்து தன்னுடைய கட்சியை பிஜேபியோட சேர்த்து கூட்டணி அமைச்சிருக்காரு. மோடிஜி திராவிடன்றதுனால அவரோட தான் சேர்வேன்னு அடம் பிடிச்சார். நான் ஒரு திராவிடன் தமிழன்றதுனால நான் போய் அதை முன்மொழிகிறேன் அப்படின்னு அப்படி மாற்றி பேசுகிறாங்க. கடைசி வரைக்கும் இவங்க போகிற சண்டையில் தமிழிசையை ஒழிச்சு கட்டிடுவாங்க போல், கட்சியில் அடையாளம் இல்லாமல் ஆக்கி கவுன்சிலர் ஆக்கி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் என்ன வரும்னா, இதை அப்படியே நம்ம ஆட்கள் கையில் எடுத்து இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அதே திண்டுக்கல் கம்பெனி கிட்ட இருந்து தான் பழனிக்கு பஞ்சாமிரதம் செய்யறதுக்கு நெய் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாஜக போட்டு இப்போ இவங்க விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க அறநிலையத்துறை. ஆவின்ல மட்டும்தான் வாங்குறோம், அதுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு பிஜேபிக்காரங்க ரெண்டு பேர் மேலே போய் கேஸ் போட்டிருக்காங்க, துணைத் தலைவர் மேலெல்லாம் வதந்தியை பரப்பிட்டு.
ஆமாம், அவங்க பிஜேபிக்காரன்னாலே திருட்டு பயலுங்க, பொய் தானே சொல்லுவாங்க. பொய் புரட்டு பித்தாட்டம் தான் அதிகாரத்தில் இருக்க பூரா சொல்லுவாங்க. அந்த கட்சியை அப்படி துப்பாக்கூர் கட்சி தானே. அப்போ அவங்களுக்கு ஏதாவது வதந்தியை பரப்பி விட்டு தானே கட்சியை வளர்க்கணுன்றதை. நான் பஞ்சாமிரத்தில் என்னடா நெய் எப்படி போச்சுன்னு அவனுக்கு தெரியுமா? முதல்ல ப்ரைவேட்டில் எப்படி வாங்குவான்? அது மாதிரி அதான் கவர்மெண்ட் சொல்லி கேஸை போட்டு அவன் தூக்கி உள்ளே வைக்க, வதந்தி பரக்கணும் எவனாக இருந்தாலும் தூக்கி உள்ளே வைக்க வேண்டியதான்.
இப்போ இதில் என்ன, இதுக்கு முன்னாடி நந்தினியிலேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. பால் விலையேற்றின பிறகு வாங்க முடியலங்கிறது போன பிறகு இந்த ஸ்பேஸ் உருவாச்சுன்னா அதுக்குள்ளே அமுல் வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஆங்கிள் இருக்கு.
இல்லை, அது ஒரு திட்டமாக கூட இருக்கலாம், அது இனிமே தான் தெரியும்
ஏன்னா குஜராத் லேப்லேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு,
வந்திருக்கு. அப்படிங்கும்போது அமுல் வந்து, ஏன்னா ஏற்கனவே நந்தினி பாலை ஆட்டையை போடணும்னு பார்த்தாங்க, அமித்ஷாவே பார்த்தது டைரெக்டாகவே இப்போ துறைன்றதுனால என்னென்னா நந்தினி பாலை கொண்டு அமுலோட இணைச்சிடணும்னு பார்த்தாங்க.
அவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய துறை
அதனால தான் அவங்க தோல்வி அடைஞ்சாங்க கர்நாடகாவில்.
ஆட்சி கல்யாணத்துக்கு
ஆட்சி காலியானதுக்கு அது ஒரு முக்கிய காரணம். நந்தினியை கடத்துறாங்க, நந்தினி பாலை கடத்துறாங்கன்னு சொல்லி அவங்க கொந்தளிச்சிட்டாங்க. எங்கள் ஊர் நந்தினி பாலை நீ எப்படா இது பண்ணலான்னு அப்புறம் அதோட ஒழிஞ்சு போயிட்டாங்க. ஸோ இப்போ அமுல் நிறுவனம் வந்து அதிரடியாக சொல்லிக்கு நாங்கள் அப்படிலாம் இல்லைன்னு. அவங்க என்ன சொல்கிறது, ஆர்டர் கிடச்சா வேணாம் என்ன சொல்லுவாங்க, கூட 100 ரூபா தரோம் சப்ளை பண்ண வேணாம், பண்ண ஐயோ நாங்கள் திருப்பதிக்கு பண்ண மாட்டேன்னு சொல்ல போகிறான். எல்லாமே பண்ணுவாங்க.
அந்த மார்க்கெட்டுக்கான விஷயமும் கூட ஒரு பக்கம் இருக்கலாம் அப்படிங்கிறது
ஆமாம் இருக்குது. ஒரு சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கம்பெனி இருக்குது.
ஹெரிட்டேஜ்.
ஆமாம், அதனால் அவர் சப்ளை பண்ணாருன்னுவாங்க. எப்படியோ பவுடர் அடித்து மொத்தத்தில் இவர் ஐயங்கார்களுக்கு பன்னி நெய்யை கொடுத்துட்டாங்க. இதுதான் கடைசியில் மிஞ்சினதாக தான். பெருமைக்கு ஆட்டை வெட்டி பிள்ளை கையில் எதையோ கொடுத்தானான்னு ஒரு பழமொழி தமிழில் இருக்கும். அந்த மாதிரி பெருமைக்கு லட்டு செஞ்சு ஐயங்கார்களுக்கு பூரா பன்னி நெய்யை லட்டு உருட்டி கொடுத்துட்டாங்க.
ஏன்னா தமிழிசை இதை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கணும். மிக மிக மனசு வலிக்கக்கூடிய செய்தி,
நீங்கள் எடுத்துங்க பாடமா. பாடம் எவன் லட்டு திங்கிறவன் தானே பாடத்தை எடுத்துக்கணும். லட்டு திங்காதவனுக்கு எதுக்கு பாடம்?
மிக மிக மனசு வலிக்கக்கூடிய செய்தின்னுட்டு கோவிலை விட்டு அரசாங்கம் வெளியில போயிட்டு மத நம்பிக்கையுடைய பக்தர்கள் கையில எடுக்கணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
மட பக்தர்கள் தானே, மத பக்தர் பண்ணாடைங்க தானே அங்கே இருக்கான். அப்புறம் ஆனால் மத நம்பிக்கை இல்லாதவனா இருக்கான். அரசு கையில் இல்லையே அது. திருப்பதி தேவஸ்வம் போர்டுன்றது தனியாரில் இருக்குது. திருப்பதி தேவஸ்தானம் தனியாரில் நிர்வகிக்கிறாங்க.
அதுல உங்க கட்சிக்கு எம்எல்ஏ வேற உறுப்பினராக இருக்காங்க,
உங்கள் கட்சிக்காரன் பூரா அதில் இருக்கான். இப்போ ஆட்சியில் வந்தவன் பூரா மாறிடுவான். எல்லா திருட்டு போயிலும் அங்கே பாதி பேர் அங்கே தான் இருக்கான்.
பெரிய பெரிய சீட்டிங் கேஸ்ல மாட்டினவங்க,
மாட்டினவன் எல்லா பேரும் கொள்ளை கேஸில் மாட்டினவன், சிபிஐ கேஸ் எல்லாருமே அதில் தான் இருக்கான்.
தங்க கடத்தல்.
அப்புறம் இன்னும் யாருக்கு எந்த பக்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லுது? எதையா வாய்க்கு வந்தது வளருதுங்க. அதை போய் பாவம் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு பதவியும் இல்லை, இது இல்லை, எதிர்காலமும் இல்லை கட்சியில் அப்படிங்கும்போது எதையா அண்ணாமலை வர்றதுக்குள்ளே எதையா ஒன்று பண்ணிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது தீச்சட்டி ஏந்தி போவாங்க பாருங்க பெண்கள்லாம், ஒரு கையில் வேப்பலை, ஒரு கையில் தீச்சட்டி, அந்த ரேஞ்சில் இப்போ இருக்கு. எதையாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஏதாவது ஒரு தீயில இறங்கி ஆகணுன்ற வேள்வியில் இருக்காப்புல தமிழிசை. அது என்ன நடக்குதுன்னு அண்ணாமலை வந்தால் தான் தெரியும்.
நம்ம ஊடகவியலாளர்கள்லாம் கிளம்பி போய் இன்னைக்கு அது புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அங்கே லட்டு வாங்கிட்டு வரவங்கிட்ட நீங்கள் எப்படி உணர்றீங்க? இப்போ லட்டு சர்ச்சைக்கு பிறகு லட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்களா? போதுமானதாக இருக்கா? பார்த்தா கூட்டம் அலமோதி லட்டு பத்தலை, எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுக்காத லெவலுக்கு இருக்குன்னு ஒரு பக்கம் இருக்குது.
இல்லை, அதாவது இப்போ அங்கே போகிறவன் அசைவம் சாப்பிட்றவன் தாங்க 85%. நீங்கள் டோட்டல் பாப்புலேஷன்லேயே பிராமணர்கள் 3% தான் இருக்காங்க. அப்போ அந்த படி பார்த்தீங்க அப்படின்னா கூட 3% பிராமணர்கள் கோயிலுக்கு போக போகிறதில்ல, மீதி 97% அதர்ஸ் தான் இருக்காங்க. சரி, அப்போ அந்த அதர்ஸ் போகும்போது ஒரு 80% பேர் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து போகிறவன் தான். அவனுக்கு வந்து லட்டில் என்ன கலந்துருந்தாலும் அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
பெருமாளுக்கு படைச்சது விடு.
அவன் படைச்சதை நீ கொடு, ஒரு பிரசாதமாக வாங்கிட்டு வந்துடுவான். அதனால் இதெல்லாம் வந்து தொடர்ந்து லட்டு சாப்பிட்றவனா பாதிக்காது.
இல்லை, இந்த லட்டுலாம் எல்லாத்தையுமே கொண்டு போய் வச்சு படைக்கிறாங்க. இவங்க செஞ்சு வைக்கிறது பிஸ்னஸ் தானே.
செஞ்சு விற்கிறது தான், படையல் பண்ணிட்டா தோஷம் கழிஞ்சிருன்றது தான். ஏன்னா அதை பிடிச்சிட்டாங்க, இப்போ மாற்றிட்டாங்க. அப்பயே நெய்யெல்லாம் ஜூலை மாதமே திருப்பி அனுப்பிட்டாங்க திண்டுக்கலுக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதனால அவங்க சரி ஃப்ரெஷ்ஷாக வர நெய் அப்படின்னு வாங்குவாங்க.
இல்லை, இப்போ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பிடிக்கிற லட்டெல்லாம் பெருமாளுக்கு வச்சு படைக்கிறாங்களான்னு நான் கேட்குறேன்.
எல்லா லட்டையும் வந்து பெருமாளுக்கு படைச்சோம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம், ஒரு நாளைக்கு 3 லட்சம் லட்டு,
ஏன்னா இடம் வேணும்ல. பெருமாளே 10க்கு 10 இடத்துல தான் இருக்கார். 3 லட்சம் லட்டை கொண்டு போய் படைச்சு அது என்ன ரோலர் ஸ்கேட்டரில் அனுப்பி சும்மா பேருக்கு ஒரு 4 லட்டை வச்சுட்டு அது டெய்லி பூஜை நடக்கும்.
அதுவே ஏன்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் லட்டு வரைக்கும் போகுது. பேட்சுக்கு ஒன்று.
பேட்சுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போய் புது லட்டு ரெடி ஆகிடுச்சு கொண்டு போய் வையா பெருமாளுக்குன்னா அவர் என்ன பெருமாள் எடுத்து 4 லட்டு சாப்பிட்டா பார்க்க போகிறாரு. படைப்பாங்க ஐதீகப்படி, படைச்சிட்டு அது ஒரு பக்கம் வியாபாரம் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்ற மாதிரி கதை தான்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை அதனுடைய அரசியலில் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பகிர்ந்துருக்கிறீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.